Welcome to ANNAI SAMYAL. இஞ்சி பூண்டு, வெங்காயம், ஒரு மிளகாய், இதை எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காயை தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் மிளகு, சீரகம், 2 பெருஞ்சீரகம், ஒரு பட்டை, ஒரு பூ, ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய், லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். பிரிஞ்சி இலை ஒரு பாதி இலை போட்டிருக்கேன். அது கூட சின்ன வெங்காயம், ஒரு மிளகாய், இஞ்சி பூண்டு. அது கூட தேங்காய் சீரகம். லேசாக வறுப்பட்டு போதும். இந்த அளவு பாதி அளவு வறுத்தா போதும். தாரை வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன்.
ஏதாவது சட்டு விருப்பு ஏதாவது போட்டு முக்கி வச்சு.
குக்கரில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். சிறிதளவு கடுகு, இந்த சீரகம், பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துருக்கேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம், அதை ஒன்றா கலந்துருக்கேன். அதையும் தக்காளியும் இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு மல்லித்தழை, அதையும் கலந்து இப்போ இது நல்லா வதங்கிட்டு இது கூட சின்ன ஸ்பூன் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் காரப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் கலந்துடலாம். இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாத்தையும் அதையும் நல்லா ஒரு வதக்கி பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிடலாம். இப்போ இதை கருப்பு கொண்ட கடலை வச்சுருக்கேன், அதை அதில் ஊற வச்சு வச்சுருக்கேன் நைட்டு, அதை அதில் கலந்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து இப்போ மிக்சியில் அரைச்ச தண்ணியை அதில் கலந்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி கலந்துக்கிடும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி கலந்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கலந்துக்கலாம். இப்போ இதில் மூடி போட்டு ஒரு 5 விசில் வர வர நம்ம வச்சிடணும்.
கடலைக்கறி ஆப்பம். குக்கர் விசில் போனதும் எடுத்துட்டேன். கடலைக்கறி எப்படி இருக்குது பாருங்கள். மட்டன் சிக்கன்லாம் மிஞ்சும் அளவில் ருசியில் அந்த அளவு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கருவேப்பிலை மல்லி இதெல்லாம் தூவிடலாம். அதுக்கு ஏற்ற டிஷ்ஷு வந்து ஆப்பம், கேரளா ஸ்டைல் ஆப்பம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்கள்.